ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அந்த வீடியோவுக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்காக வேண்டிக்கிறேன்னு சொல்லி அவ்வளோ மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் ரொம்ப வருஷமாக தைக்கிறீங்க, நீங்கள் ஒரு டெய்லர், நீங்கள் ரொம்ப வருஷமாக தைச்சிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து எனக்கு என்ன ஆச்சு, ஏன் உடம்பு சரியில்லாம ஆச்சுன்னு சொல்லியிருக்கேன். இதில் ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கமெண்ட்டை மட்டும் கொஞ்சம் போய் பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. எனக்கு அவ்வளோ கமெண்ட்டு வந்திருக்குது, எனக்கும் இப்படி தான் இருக்குது, எனக்கும் இப்படி தான் இருக்குன்னு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு தான் ஒரு முடிவு என்னன்னு தெரியல. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பாவாடை சட்டைக்கான கட் இந்த கால் வலியால் கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷமாக அவஸ்தைப்படுறேன். ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வருஷமாக அவஸ்தைப்படுறேன். சரிங்களா? நின்று சமைக்க முடியாது, தைக்க முடியாது, ஏன் இவ்வளோ ஏன் உட்காந்து என்னால் ரொம்ப நேரம் குளிக்க கூட முடியாது. அவ்வளோ அவஸ்தைப்படுறேன் இந்த கால் வலியால். நான் நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த தையல் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த கால் வலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் வராமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், இப்போதைக்கு எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, எனக்கு எப்படி சரியாகும் அப்படின்றத நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். எப்படி சரியில்லைன்னு ஒரு வீடியோ போட்டேனோ சரியானதும் அதுக்கான ஒரு வீடியோ போடுவேன். நிறைய பேருக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். எதனால் ஆச்சு எல்லாமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். கட்டாயம் மறக்காமல் அந்த வீடியோவையும் அந்த கமெண்ட்ஸை போய் பாருங்கள். சரிங்களா? அந்த வீடியோனுடைய லிங்க்கை இந்த வீடியோ கீழே நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அந்த கமெண்ட்ஸையும் படிங்க. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரெண்டு வயசு பாப்பாவுக்கு பாவாடை சட்டை ஸ்டிச்சிங் தான் பா சாரி கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாவாடை சட்டையினுடைய ரெண்டுத்துக்குமான கட்டிங் வீடியோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இதுக்கான ஸ்டிச்சிங் வீடியோ இது இதுக்கு அடுத்தது உடனே போட்டுருவேன். நீங்கள் பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு நீங்களும் இந்த பாவாடை சட்டை தைச்சி கொடுங்க. இந்த மாடலில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான மெத்தடில் நான் தைச்சிருக்கேன். நீங்களும் இது போல் உங்கள் பிள்ளைங்களுக்கு தைச்சி கொடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. நான் உங்களுக்கு ஈஸியாகவே சொல்லித்தரேன். ஸோ நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் வீடியோ பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாவாடை, பாவாடைக்கு ஃப்ளீட் வைக்கிறோம் இல்லைங்களா? ஃப்ளீட் வைக்கும்போது அயன் பண்ணது ஒரு சின்ன கிளிப் இதில் போட்டிருக்கேன். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங் வீடியோ பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரீ, சரிங்களா? ஒரு ஃபுல் சாரியில் ரெண்டு பாவாடை சட்டை லைனிங் வச்சது. அதாவது ரெண்டு வயசுலேருந்து ஒரு அஞ்சு வயசு இல்லை நாலு வயசு வரைக்கும் போடலாம். ரெண்டு பாவாடை சட்டை, அது மட்டும் இல்லாமல் ஒரு குட்டி கவுனு, சரிங்களா? நம்ம வந்து ரெண்டு தைக்க போகிறோம். அதாவது இந்த துணி கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா பத்து வயசு பாப்பாவுக்கு ஒன்று சேர்த்து கேட்டிருந்தாங்க. ரெண்டு வயசு பாப்பாவுக்கு ஒன்றும் பத்து வயசு பாப்பாவுக்கு ஒன்றும் கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அளந்து பார்த்ததில் அந்த அளவுக்கு அந்த துணி வரலை. ஸோ ரெண்டு வயசில் வந்து ரெண்டாக தைக்க போகிறோம். இந்த டிசைன் இருக்குது இல்லைங்களா, இது மாதிரி ஒரு பாவாடை, ப்ளைன் பாவாடை ஒன்று. அடுத்தது அந்த சரிகை துணியில் ஒரு சட்டை, ஜரிகை துணிக்கு அடுத்தது கொஞ்சம் டிசைன் வந்திருக்கும், அதில் ஒரு சட்டை. அது மாதிரி நம்ம தைக்க போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜரிகை துணி இருக்கு இல்லைங்களா, அந்த முந்தானை பக்கம் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து ஒரு சட்டைக்கு போதுமான அளவு இருக்கும்.
இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சரிகை துணி சொன்னேன் இல்லைங்களா, அந்த துணியில் பாவாடைக்கான அளவை கட் பண்ணிக்கலாம். அந்த புடவையினுடைய உயரம் இருக்குது இல்லைங்களா, அந்த உயரத்தை ரெண்டாக மடித்து போட்டு நான் அப்படியே பாவாடைக்கு கட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு வந்து பாவாடையினுடைய உயர அளவு நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் அளவு எடுத்த அந்த பாப்பாவுக்கு ரெண்டு வயசு அந்த பாப்பாவுக்கு இப்போ ஆகுது, சரிங்களா? பாவாடையினுடைய உயர அளவு பார்த்திங்கன்னா ரெடி அளவு எல்லாம் நம்ம தச்சு முடித்து ரெடி அளவு பதினேழு வேணும். ஆனால் நம்ம அதுக்கு எவ்வளவு கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அந்த நாலு இன்ச்சு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டக் பிடிக்கிறதுக்காக, ஓகேங்களா? நாலு இன்ச்சு டக் பிடிக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுறலாம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே அட்டாச்சிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பாடி பாவாடையும் அந்த பாடி துணியையும் பாவாடையும் வச்சு அட்டாச்சிங் பண்ணுவோம். ஸோ அதுக்கெலாம் சேர்த்து ரவுண்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு அஞ்சு, இது ஒரு பதினேழு. ஸோ எவ்வளோனா இருபத்தி மூணு இன்ச்சு வேணும். இருபத்தி ரெண்டு இருந்தால் கூட ஓகே தான். அந்த பாவாடையினுடைய உயரத்தை நான் சாரி அந்த சாரீ இருக்குது இல்லைங்களா, ஒரு ஃபுல் சாரியினுடைய உயர அளவு இருக்குல்ல, அந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டராக அளந்து அதை அப்படியே மடித்து போட்டு நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா, புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போது அந்த புடவையினுடைய உயரம் ஒரு ஐம்பது இன்ச்சு இருக்குது அப்படின்னா அதில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பாதியாக வரும் இல்லைங்களா, அதை ரெண்டாக மடித்து போட்டு ரெண்டு மீட்ரு அகலத்தை எடுத்து நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க உங்களுக்கு நான் ஃபுல்லாக வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சட்டைக்கு லைனிங் துணியில் கட் பண்ணிடலாம். இதுக்கான அளவும் வேணும்னா கூட நான் சொல்கிறேன். இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஓரளவு மீடியமான சைஸ் இருக்க குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சப்பியாக இருக்க பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் கூட வந்து ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நார்மலான உயரு உயரம் இருக்கிற பசங்களுக்கு, அதாவது ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற பசங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவு நான் ஏன்னா அளவு எடுத்தது தான் இது, அதனால தான் சொல்கிறேன். இதனுடைய பாடி சுற்றளவு நான் சொல்லிடுறேன். இப்போ நான் அதில் அளந்துட்டுருக்கேன் இல்லைங்களா, பாடி சுற்றளவு ரெடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. அதாவது நம்ம வந்து சைடில் துணி விடுறதுக்கு இல்லாத வெறும் ரெடி அளவு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு விட்டுடலாம். அட்லீஸ்ட் ஒன்றரை இன்ச்சாவது நான் கண்டிப்பாக விடணும். ஒன்றரை இன்ச்சு விட்டிங்கன்னா தான் அவங்க சப்போஸ் கொஞ்சம் குண்டானாங்கனாலோ இல்லை வளர்ந்துட்டானாலோ போட முடியும். ஏன்னா பாவாடையில் டக்கு இருக்குது, வளர்ந்தாலும் போடலாம். அப்போ சட்டையிலையும் நம்ம கொஞ்சம் துணி விட்டுடலாம் இல்லைங்களா. அதனால் இப்போ நான் இது வந்து மார்க் பண்ணிட்டு இருக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பாவாடைக்கு மேலே அந்த மாடி துணி மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த ரவுண்டாக அந்த பெல்ட் வச்ச மாதிரி போடுவோம் இல்லைங்களா. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ஊக்கமும் மாட்ட தெரியாது, நாடாவும் கட்ட தெரியாது. அது கட்டினாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு போடலாம். ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோள்பட்டையில் வரா மாதிரி அந்த ஃப்ரில் வரும் இல்லைங்களா, அது மாதிரியான வச்சு கூட நீங்கள் தைச்சி போடலாம். அதுக்கான தான் நான் இப்போ கட் பண்ணுறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு வச்சுக்கலாம் நீங்கள் சுற்றளவு. இப்போது பதினொன்று பதினொன்று வச்சு நம்ம இருபத்தி ரெண்டுக்கு கட் பண்ணோம் இல்லைங்களா சட்டை துணிக்கு. இந்த இதுக்கு வந்து அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணிங்க, இது உள்ளே தான் போக போகுது.
அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்கள் வந்து பத்து இன்ச்சு வைக்கலாம் சுற்றளவுக்கு. அப்போ டபுளாக நீங்கள் எவ்வளோக்கு மடிக்கணும்னா இருபது. இருபது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு இதுலேயுமே விடணும். சரிங்களா? கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய கழுத்தினுடைய கீழ் இறக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்க போகிற மேல் சட்டை நாலு இன்ச்சு இருந்ததுன்னா இதை நாலரை வைங்க. அதை விட இது கட்டாயம் இறக்கமாக இருக்கணும். ஏன்னா இது அப்போ தான் உள்ளே போகும். இதை தூக்கா தைச்சிட்டு நீங்கள் சட்டை துணியை இறக்கமாக தைச்சிங்கன்னா இது வெளியில் தெரியும் அசிங்கமாக. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் தைக்கும்போது இந்த சட்டை துணி, இது பாடி துணி கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனுடைய கழுத்து ஒரு புள்ளி இறக்கமாக இருக்கணும், சட்டையினுடைய கழுத்து ஒரு புள்ளி தூக்காக இருக்கணும். சரிங்களா? இப்போ நான் இதில் ஒரு நாலு இன்ச்சு வச்சுருப்பேன். அதனுடைய அந்த கை அக்கல் வருது இல்லைங்களா, அதாவது ஆமுல் வருது இல்லைங்களா, ஆமுலுக்கு ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சுக்கோங்க. அந்த வந்து ஷோல்டர் பட்டை ஒரு மூணு இன்ச்சு வைங்க. ஏன்னா அதில் உருட்டி தைப்போம். ஸோ அந்த உருட்டி தைக்க ஒரு கால் கால் இன்ச்சு போகனா கூட நம்மளுக்கு அது மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன அளவு சொல்லியிருக்கணும். நீங்கள் முதல்ல அந்த அளவை எழுதிட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு துணி எடுத்து நீங்கள் அழகாக கட் பண்ணி நீங்கள் தைக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு புதுசு அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு நார்மலான ஒரு சாரீ எடுத்து நீங்கள் சும்மா ட்ரையல் கூட நீங்கள் பார்க்கலாம், பிள்ளைங்களுக்கு தைச்சி பார்க்கலாம். இதனுடைய அளவு மட்டும்தான் மாறும். கொஞ்சம் குண்டாக இருந்தாங்கன்னா சுற்றளவு எக்ஸ்ட்ரா வைக்கணும், ஹைட்டாக இருந்தாங்கன்னா உயர அளவு அதிகமாக வைக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம சட்டை துணி கட் பண்ணிக்கலாமா? சட்டை துணியில் பார்த்துருப்பீங்க, நான் பதினொன்று வச்சுருப்பேன் அகலம். பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு. அது போக ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அப்போ எவ்வளோ வரும் நம்மளுக்கு? ரெண்டு ரெண்டு இன்ச்சு, ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி வச்சு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கிட்டோமா? இப்போ நம்ம அதில் வரைஞ்சிக்கலாமா? இதனுடைய சுற்றளவு பாருங்கள், நான் எவ்வளோ வச்சுருக்கேன்னா ஆறு. ஸோ நான் பன்னெண்டாவே வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு வச்சுருக்கேன். நம்ம ஒரு புள்ளி டைட்டாக இருந்தாலும் பிரிச்சுக்கலாம், லூஸாக இருந்தாலும் தையல் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா துணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா நம்ம வந்து பிரித்து மறுபடியும் போட்டுக்கலாம். அதை கொஞ்சம் ப பசங்க வளர்ந்தா கூட நம்ம வந்து பிரித்து போட்டுக்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கழுத்தினுடைய ஷோல்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஷோல்டருனுடைய அளவு பார்த்திங்கன்னா நான் இப்போ இந்த வீடியோவில் எவ்வளோ வச்சுருக்கேன், இது வந்து வாய்ஸ் ஓவர் தனியாக கொடுக்குறேன், எனக்கு அதில் சரியாக தெரியல. ரெண்டு இன்ச்சு வைக்கலாம், ரெண்டரை இன்ச்சு வைக்கலாம். பசங்களுடைய உடம்பு வந்து குண்டாக இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரோட துணி அளவு சொல்கிறேன். ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஓப்பனு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சப்பியாக இருந்தாங்கன்னா ரெண்டரை வச்சுக்கோங்க. கழுத்தினுடைய ஷோல்டர் துணி அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அப்போ ரெடி வந்து ரெண்டு ரெண்டு வந்துடும், கரெக்டாக இருக்கும். ரெண்டு போதும், தாராளமாக போதும். ஏன்னா ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மூணு இன்ச்சு ரொம்ப அகலமாகவும் இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. சும்மா சாதாரணமாக ஒரு பாக்கு கழுத்து வச்சு கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் அதில் மாடல் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பா வந்து பேக் சைடுக்கு வச்சுருங்க. பேக்கில் வந்து ஓப்பன் வச்சு கொக்கி வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பா கழுத்து வச்சு கட் பண்ணிக்கிட்டு கூட ஒரு பக்கம் பாலே விட்டுருங்க, அது பேக்கு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சரிங்களா?
அது போல் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆமுல் சைடு. ஆமுல் வந்து பார்த்திங்கன்னா சட்டைக்கு வந்து அஞ்சு வைக்கலாம். அதுலேருந்து ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு அஞ்சரை மாதிரி அந்த பாடி துணி சொன்னேன் இல்லைங்களா, அந்த துணிக்கு வைக்கலாம். அந்த துணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். கை கொஞ்சம் போட கொள்ள ஈஸியாக இருக்க மாதிரி கொஞ்சம் அது ஃப்ரீயாக தான் இருக்கணும். அதனால் அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துக்கு பாக்கு அழுத்து வச்சுருக்கேன், ஒரு பக்கத்துக்கு மாடல் பண்ண போகிறேன். இதனுடைய ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்லேயே அந்த டிசைன் பார்த்தீங்க இல்லைங்களா, நெக் டிசைனு, அந்த டிசைன் தான் வைக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய model blouse video, cutting and stitching வீடியோலாம் இருக்குது, போய் பாருங்கள். இந்த பாவாடை சட்டைக்கான ஸ்டிச்சிங் வீடியோ நான் உடனே போட்டுருவேன், நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கனாலும் இல்லை கஸ்டமர் துணி கூட நீங்கள் இந்த மாதிரி டிசைனில் ஈஸியான மெத்தடில் கட் பண்ணி தைச்சி கொடுங்க. இப்போ நான் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, ரெண்டு வரைஞ்சிருக்கேன் இல்லைங்களா. நான் வந்து ரெண்டு மாடல் பண்ணியிருப்பேன் அதில். அதாவது பார்டர் வந்து கொஞ்சம் விட்டுருப்பேன், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இறக்கம் பண்ணியிருப்பேன். அது அந்த டிசைன் வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் சொல்கிறேன், அப்போ இன்னும் ஈஸியாக புரியும். இப்போ ரெடி வந்து அந்த பா இருக்குது இல்லைங்களா, அது நம்ம ரெடியோட அளவு. அதை விட நான் ஒரு புள்ளி கீழே இறக்கி கட் பண்ணுறேன் இல்லைங்களா, இது டபுள் துணி கொடுக்க போகிறேன். மேலே ஒரு துணி வந்து உங்களுக்கு அதே அளவில் நின்றும். அது அது பெருசாக வந்துருமோலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், அதே அளவுக்கு அது வந்து நின்றும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த நம்ம ஸ்டார்டிங்கில் இதனுடைய ரெடியாக, அதான் ஃபுல் ரெடி ஆனது ஒரு வீடியோ இருக்குல்ல, அதை போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு அது எதுக்காக நான் இவ்வளோ லோவாக கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மேலே அதனுடைய ரெடி அளவுக்கு நம்ம ஒரு டிசைன் பண்ண போகிறோம். அதனால தான் நான் லோவாக கட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நீங்களும் இது மாதிரி கட் பண்ணி இந்த மாடலே கூட பண்ணுங்கள், நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் இந்த சட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா கைக்கு மணிலாம் வைக்கலான்னு இருக்கேன். கைக்கு மணிலாம் கட்டிட்டு நான் உங்களுக்கு அதுக்கப்புறமேட்டு நான் உங்களுக்கு இன்னொரு தடவை கூட அந்த ப்ளவுஸ் நான் வந்து காட்டுறேன். ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அது மறுபடியும் நான் உங்களுக்கு இந்த சட்டை காட்டுறேன். அதில் கையில் மணிலாம் கட்ட வேண்டியது இருக்குது அதுக்கு, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை கட் பண்ணிக்கலாமா. கை வந்து பப் ஸ்லீவ் தான் வைக்க போகிறோம். அவங்களுக்கு வந்து கையினுடைய உயரம் பார்த்திங்கன்னா பஃபே மூணு தான் இருக்கணும். பஃபோட சுருக்கத்தோடு சேர்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அட்டாச்சிங் வேறு பண்ணணும். ஸோ அந்த அட்டாச்சிங்க்கு அந்த பஃப்பு கொஞ்சம் கொடுக்கணும். மேலே அட்டாச்சிங் இருக்குது, கீழே பிடிக்கிறது இருக்குது, பிடிச்சி அடிக்கணும் இல்லைங்களா. கீழே மடித்து தச்சு தான் ஃப்ளீட் வைப்போம் இல்லைங்களா. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வச்சுக்கலான்னா, நான் இதில் எவ்வளோ வச்சுருக்கேன், ஆறா, அது மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம் தாராளமாக. இது வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறது ரொம்ப கம்மியாக வைக்கிறதுலாம் நம்ம விருப்பம் தான். நீங்கள் மேக்ஸிமம் ஒரு புள்ளி எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தைக்கும்போது உங்களுக்கே தெரியும் இது இந்த அளவு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்களுடைய கையினுடைய அகலம் பார்த்திங்கன்னா அந்த கார்னர் வரும் இல்லைங்களா, கையினுடைய கார்னர், அதாவது ஆமுல் இல்லாமல் கார்னர் வந்து பார்த்திங்கன்னா ஆறரை தான். ஸோ அதுக்கேற்ற பஃப்பு தான் நம்ம வைக்க முடியும். நம்ம ரொம்ப பஃப்பும் கொடுக்க முடியாது, அதுக்கேற்ற பஃப்பு தான் வைக்க முடியும். ஸோ நான் அந்த அளவு தான் வச்சு இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன். நான் எதுக்காக இந்த அளவுலாம் உங்களுக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நார்மலான ஒரு ரொம்ப குண்டாக இல்லாத ஒரு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இதே அளவில் நீங்கள் எழுதி வச்சு கட் பண்ணி ஒரு பாவாடை சட்டை தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால தான் இந்த அளவு வந்து நான் முக்கியமாக மென்ஷன் பண்ணுறேன். கழுத்து கூட பார்த்தீங்கன்னா முன்கழுத்து நாலு, பின் கழுத்து நாலு, இல்லை பின் கழுத்து அஞ்சு, அந்த மாதிரி வச்சுக்கோங்க சட்டைக்கு. சரியா? கை வந்து பஃபோடு சேர்த்து உயரம் மூணு ரெடி அளவு. பஃப்பு நீங்கள் வைக்கணும் அதோட சேர்த்து, அதாவது பஃபுக்கு நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு, ரெண்டு அரை அரை இன்ச்சு மேலே பிடிக்கிறதுக்கு கீழே பிடிக்கிறதுக்கு, நடுவில் பஃப் கொஞ்சம் சுருக்கம் கொடுக்கறதுக்காக மிச்ச துணி. சரிங்களா? இப்போது இதுதான் அந்த ஜரிகை துணி. இந்த துணியில் தான் நம்ம சட்டை கட் பண்ண போகிறோம். சட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டமில் வந்து மடிப்பு மடிப்பாக வரும் இல்லைங்களா ஃப்ரில்லு, அந்த மாடல் தான் இந்த சட்டை நம்ம தைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. ஆனால் இது பத்தாது, இதை விட நம்மளுக்கு டபுளாக தேவைப்படும். அதனால் நம்ம ஒட்டு போட்டு அந்த பக்கத்தை தைச்சிக்கலாம். அதாவது இந்த ஒரு மடிப்பு இருக்கிற அதாவது வந்து அந்த பார்டர் வந்து நம்மளுக்கு பத்தாது. இதே மாதிரி அந்தாண்ட பக்கம் வரும் இல்லைங்களா, அந்த ஆப்போசிட்டில் அதையும் சேர்த்து எடுத்து இந்த மாதிரி இப்போ வச்சு காட்டுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நம்ம ஃப்ளீட் வைக்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு இது பத்தாது, இது மாதிரி டபுளாக எடுத்துக்கோங்க. இல்லை ஜாயிண்ட்டு வேண்டாம், ஜாயிண்ட்டு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அதே புடவையில் ஒரு பக்கம் பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த வேஸ்ட்டு பக்கம் வருதுன்னு பார்த்து அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாவாடைக்கு போக மிச்ச துணியிலேருந்து எடுத்துக்கலாம். இதனுடைய உயரத்தையும் கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து சட்டைக்கான உயரம் எடுக்கணும். இந்த பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா சட்டையோட உயரம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு தான். சரிங்களா? பாவாடை உயரம் வந்து பதினேழு, சட்டைக்கான உயரம் பதினொன்று. அந்த பதினொன்றுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரில்லு எத்தனை இன்ச்சு வருதோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மிச்ச துணி கட் பண்ணிக்கணும். ஷோல்டர் வரைக்கும், பாட்டத்துலேருந்து ஷோல்டர் வரைக்கும் பாட்டத்துக்கு அந்த ஃப்ரில்லு வச்சுருவோம். ஃப்ரில்லு போக மிச்சம் எவ்வளோ துணியோ நீங்கள் அதை அளந்து இதை கட் பண்ணிக்கலாம். ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி மெத்தடு தான் இது. நான் மெயினாக உங்களுக்கு அளவு எதுக்காக மென்ஷன் பண்ணுறேன்னா, சில பேருக்கு வந்து அளவு தான் புரியாது இல்லைங்களா. புதுசாக தைக்கிறவங்களுக்கு அளவு தான் கொஞ்சம் குழப்பம் வரும். அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். அந்த அளவு மட்டும் கூட நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் துணியை போட்டு கட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதிப்பீங்க. அந்த எழுதுனதை வச்சு நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்து நீங்கள் அழகாக அதை கட் பண்ணிக்கலாம் வரைஞ்சி. சரிங்களா? இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இதை அடித்து திருப்பிட்டு நம்ம பாட்டத்துக்கு தனியாக அப்புறம் லாஸ்ட்டாக அந்த ஃப்ரில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரில் ஃப்ரில் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அந்த பார்டரை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் வைக்கணும். சரிங்களா?
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அடுத்தது பேக் கட் பண்ணிக்கலாம். பேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரில்லுலாம் வைக்க போகிறதில்ல, அப்படியே தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பாட்டம் வந்து அந்த பார்டர் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவு வச்சு பார்த்திங்கன்னா அப்படியே கட் பண்ணிக்கலாம். பேக்குக்கு ஃப்ரில்லு வந்து தேவைப்படாது. கேட்டாங்க அப்படின்னா நீங்களும் வச்சு கொடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் அந்த ஃப்ரில் வைக்க போகிறேன். சைடு ஓப்பன் வைக்க போகிறேன். சைடில் ஸ்லிட்டு மாதிரி இந்த சுடிதாருக்கெலாம் ஓப்பன் வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு ஓப்பன் மாதிரி சின்னதாக கொடுக்க போகிறோம், ஒரு மூணு நாலு இன்ச்சில். ஸோ அதுக்கெலாம் சேர்த்து தான் வந்து நான் அளவு பார்த்துருக்கேன். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன், எந்தெந்த அளவுக்கு நம்ம வந்து எது எது தைக்கிறோம் அப்படின்றது நான் ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ உடனே போட பார்க்குறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்பப்போ லைவ் வருவேன். லைவில் வந்து ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்லாம் வரும், பார்த்து நீங்களும் கற்றுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போது சட்டை வந்து நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து பஃப் ஸ்லீவுக்கான ஸ்லீவ் துணி மட்டும் கட் பண்ணோம், லைனிங் கட் பண்ணிட்டோம். ஸ்லீவுக்கு துணி மட்டும் கட் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாவாடை துணி. பாவாடை ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரெண்டாக மடித்து போட்டு ரெண்டு மீட்ரு அகலத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? உயரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புடவையினுடைய உயரத்தை ரெண்டாக மடித்து போட்டு அப்படியே எடுத்துக்கிட்டேன். அகலத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஏன்னா அவங்க நிறைய வந்து அந்த இது கேட்டிருக்காங்க, ஃப்ளீட் வைப்போம் இல்லைங்களா, அந்த ஃப்ளீட்டு நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து தாராளமாக இருக்கட்டும் அப்படின்றதுனால ரெண்டு மீட்டர் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு மீட்டருக்குள்ளே அந்த பாப்பாவினுடைய பாடி சுற்றளவு இருக்குல்ல, இடுப்பு சுற்றளவு, அந்த சுற்றளவு அடங்குற மாதிரி நான் அதுக்கு ஃப்ளீட் வைக்க போகிறேன். உங்களுக்கு அது எல்லாமே ஸ்டிச்சிங் வீடியோவில் வரும், பாருங்கள். இப்போ நம்ம வந்து ப பஃபுக்கு ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்தது பாவாடை தான். பாவாடைக்கு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணி வெட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சு அப்படியே மடித்து போட்டு ரெண்டாக கட் பண்ணால் பாவாடை வேலை முடிஞ்சுது. லைனிங்க்கும் சேம் அதே தான். பாவாடைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரில் வச்சு அயன் பண்ணி ரெடி பண்ணும்போது மட்டும்தான் லேட் ஆகும். மற்றபடி பாவாடையில் அந்தளவுக்கு எதுவும் கஷ்டம் கிடையாது. பாருங்கள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா சட்டை துணி ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு, ஃப்ரில்லுக்கு துணி கட் பண்ணியாச்சு, பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. அதை தனியாக எடுத்து ஓரம் வச்சிடலாம். இப்போ பாவாடை கட் பண்ணலாமா? அங்கே பாருங்கள், ரெண்டு துணியாக இருக்கா? அதாவது ஃபோல்டிங்கில் ஒன்றும் சிங்கிளில் ஒன்றும். இது அப்படியே நம்ம ரெண்டாக மடித்து போட்டோம்னா ரெண்டு பாவாடை வரும். கரெக்டாக நான் சொல்கிறது? அங்கே பாருங்கள், அந்த மடித்து போட்டிருக்கேன் இல்லைங்களா, ஆல்ரெடி ஒன்று. அதாவது ஃபோல்டிங் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா அதில் மொத்தம் நாலு துணி இருக்கும். நாலு துணியை மடித்து போட்டு ரெண்டு மீட்டருக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? அங்கே பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக ரெண்டு மீட்டருக்கு ரெண்டு பாவாடைக்கான துணியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ அதை அப்படியே ரெண்டாக வந்து அந்த மடிப்பு இருக்குது இல்லைங்களா, நடு மடிப்பு இருக்குல்ல, அந்த மடிப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெண்டு பாவாடை வந்துடும். சரிங்களா? இது வந்து கரெக்டாக ஒரு இருபத்தி நாலு இன்ச்சு, அதாவது பதினேழு ப்ளஸ் ஒரு நாலு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இன்ச்சு வரைக்கும் அதில் தாராளமாக இருக்கும். இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணோ இருந்துச்சு, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு உயரம் இருக்கிறவங்களுக்கு இந்த புடவையை ரெண்டாக மடித்து போட்டால் நம்மளுக்கு அந்த உயரம் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சுக்கு அந்த உள்ள டக்குக்கு மடிச்சிருக்கேன். நீங்கள் ரெண்டு இன்ச்சுக்கு மடிச்சிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உயரம் ரெண்டு இன்ச்சு கிடைக்கும். ஏன்னா ரொம்பவும் டக்கு பிடிக்காதீங்க, வேஸ்ட்டு தான். ஏன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாவாடை வந்து மேல் பக்கம் வெளுத்துரும். உள்ளே நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கம் வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவும் நீங்கள் டக்கு அந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா அது வேஸ்ட்டு தான். நாலு இன்ச்சுனா அது ரெண்டு ரெண்டாக மடித்தா ரெண்டு இன்ச்சு தான் ஆகும். ஸோ நான் ரெண்டு இன்ச்சுக்கான இது தான் வச்சுருக்கேன். உயரம் நாலு இன்ச்சுனா அதில் ரெண்டு தையலாக போட்டிருப்பேன். அது ஒரு டிப்ஸு தான் அது. உங்களுக்கு வந்து அதை நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஒரு தையல் பிரித்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு வேணும்னா அப்புறம் இன்னொரு தையல் பிரிக்கிற மாதிரி நான் அதில் பிளான் பண்ணி தான் அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் அது வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டு டக்கு மாதிரி பிடிச்சிருக்கேன் நான். அதில் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ரெண்டு டக்கு மாதிரி பிடிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த பார்டர் எதுக்காகனா அந்த பாவாடை துணி, அதாவது அந்த சட்டைக்கு ஃப்ரில்லு வச்சோம் இல்லைங்களா, அதுக்கு அந்த பார்டர் பத்தாதனால இந்த பார்டர் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவாடைக்கும் எல்லாமே கட் பண்ணியாச்சு. லைனிங் கட் பண்ணிட்டோம், டாப்பு துணி கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்டை துணிக்கும் லைனிங் எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். முடிஞ்சிருச்சு. பாவாடையினுடைய கட்டிங்கும் முடிஞ்சிச்சு. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, பாவாடை வந்து ரொம்பவே ஈஸின்னு சொல்லிட்டு. பாவாடை ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த துணி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெறுமனே அந்த துணி ஃப்ரில்லாக வச்சோம்னா அதில் வந்து அந்த திக்னஸ் கிடைக்காது, நல்ல மடிப்பு நிற்காது. ஸோ அதே அகலத்துக்கும் அதே உயரத்துக்கும் நான் ஒரு பிட்டு கட் பண்ணியிருக்கேன். அது ஏன்னா அடித்து திருப்புறதுக்கு. நான் இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் சொல்கிறேன். ஃபுல்லாக ஸ்டிச்சிங் வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் வந்து நிறைய டிப்ஸோடு சொல்கிறேன். உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி நான் சொல்லித்தரேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, கால் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் எனக்காக நான் வேண்டிக்கிறேன், நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படிலாம் சொல்லி எனக்காக நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. மெசேஜ் பண்ண எல்லோருக்கும் ரொம்ப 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 நன்றி. நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கும் இப்படி தான் இருக்குது, எனக்கும் கால் வலி, எனக்கும் இதே நரம்பு பிரச்சனை தான், எனக்கும் இதே முட்டி வலி பிரச்சனை தான், நானும் இருபது வருஷமாக தைக்கிறேன், முப்பது வருஷம் தைக்கிற சிஸ்டர் கூட அதில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
நாலு வருஷம் தைச்சி எனக்கு இதே கால் வலி வந்துச்சுன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வேலை வந்து தாராளமாக கற்றுக்கோங்க, நல்லா சம்பாதிக்கலாம். நம்ம வந்து பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைத்தொழில் இருக்கணும் அப்படின்னா அந்த டெய்லரிங் வேலை ரொம்ப சிறந்த வேலை. தாராளமாக கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு நீங்களும் நல்லா சம்பாதிங்க. என்னுடைய லைஃப்பில் ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம், ரொம்ப முக்கியமாக எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது என் வேலை தான். எனக்கு என் வேலை அவ்வளோ கை கொடுத்துச்சு. நான் அவ்வளோ வருஷமாக இந்த வேலையை பார்க்குறேன். நான் இத்தனை வருஷம் வேலை பார்த்ததுனாலையோ என்னமோ தெரியல, எனக்கு இந்த கால் வலி பிரச்சனை வந்துருச்சு. என்னால் நடக்க முடியல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் மிஷினில் உட்கார முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது. இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு வந்து நான் இருபது நிமிஷத்தில் நான் போட்டிருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கட்டிங் வீடியோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆச்சு எனக்கு. அவ்வளோ நேரம்லாம் இது எனக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, நான் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கொஞ்ச நேரம் உட்காஞ்சி உட்காஞ்சி எழுந்துச்சி வந்து தான் இதை கட் பண்ணேன். ஏன்னா என்னால் முடியல, என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியல. கட் பண்ணி கொடுத்தா வெளியாச்சும் தச்சு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துக்கின்னு இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் கட் பண்ணேன். நீங்கள் என்னென்ன நினச்சிக்கோங்க, சத்தியமாக சொல்கிறேன், இந்த பாவாடை சட்டை கட் பண்ணி வச்சு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இது அப்படியே இருந்துச்சு. இந்த துணியை கொடுத்தவங்க எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க, தச்சிட்டிங்களா தச்சிட்டிங்களா தச்சிட்டிங்களா, பொங்கல் வேறு வருது, பொங்கலுக்காச்சும் தச்சு கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு ப்ளவுஸ் தச்சு தராங்க ஒரு அக்கா. அவங்க பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை தைக்க மாட்டாங்க, எனக்கு தைக்க தெரியாதுமான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இது நானே தைக்கிற நிலம ஆயிடுச்சு. ஆனால் நான் தான் தைச்சேன். நான் தைக்கலை நான் பண்ணலைன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் தான் தைச்சேன்னு சொல்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்ச இந்த டெய்லரிங் வேலையை நான் உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிடணும், அதுதான் என்னுடைய ஆசை. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், ஸ்டிச்சிங் வீடியோவில்.